Tube Tamil வணக்கம். ரஷ்யா பிரான்சிற்கும் பிரிட்டனுக்கும் கடுமையான எச்சரிக்கையை வழங்கியிருக்கின்றது. இதுவரை காலமும் நாங்கள் வழங்கியது எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கைக்கு மேல் எச்சரிக்கை. இனிமேல் எச்சரிக்கை செய்ய முடியாமல் விளைவுகளை சந்திக்கின்ற கடைசி கட்டத்திற்கு இருவரும் வந்துவிட்டீர்கள் என்று ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்திருக்கின்றார். த எக்கனாமிஸ்ட் என்கின்ற பத்திரிகைக்கு பிரான்சிய அதிபர் எமானுவல் மேக்ரோன் பேசுகின்ற பொழுது, இப்பொழுது ரஷ்ய படைகள் பிடித்திருக்கின்ற உக்ரைனுடைய பகுதியில் இருந்து முன்னணி அரங்கங்களை உடைத்துக் கொண்டு மேலும் உக்ரைன் நோக்கி முன்னேறுவார்களாக இருந்தால் பிரான்சிய படைகள் அங்கு சென்று இறங்கி உக்ரைனிய படைகளுடன் இணைந்து ரஷ்ய படைகளை தடுக்கும் என்று கூறியிருக்கின்றார். இது மிக பாரதூரமான ஒரு விடயம் என்றும் இதை ரஷ்யா சகித்துக் கொள்ள மாட்டாது என்றும் இதற்கான பதிலடி கிடைக்கும் என்றும் அவர் கடுமையாக எச்சரித்திருக்கின்றார். முன்னரும் இது போன்ற கருத்துக்களை கூறியிருக்கின்றீர்கள், ஆனால் இது அளவுக்கு மிஞ்சிவிட்ட கருத்தாக இருக்கின்றது. நேட்டோவில் அங்கம் வகிக்கின்ற அங்கத்துவ நாடுகளுக்கெல்லாம் நாங்கள் சொல்லுகின்றோம், பிரான்சிய அதிபர் எமானுவல் மெக்ரங்குனுடைய பேச்சை கேட்டு அவரோடு நேட்டோ நாடுகள் செல்ல வேண்டாம் என்று அனைத்து நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யாவினுடைய எச்சரிக்கையையும் அவர் வழங்கியிருக்கின்றார். இதே கருத்தை பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கெமரோனும் வழங்கியிருக்கின்றார். பிரிட்டன் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கும், பிரிட்டன் வழங்குகின்ற ஆயுதங்கள் நீண்ட தூரம் சென்று தாக்கும், அது ரஷ்யாவிற்கு உள்ளே சென்று தாக்குமாக இருந்தாலும் அது பற்றி நமக்கு கவலை இல்லை, அவர்கள் தாக்கலாம் என்று கூறியிருக்கின்றார். இது படுத்திருந்த ரஷ்யாவை இடியறு கேட்ட நாகம் போல திடீரென வெளியே வர செய்திருக்கின்றது. மிக ஆபத்தான ஒரு விடயம் என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. அத்துடன் அவர் நின்றுவிடவில்லை, மேலும் அடுத்த குண்டையும் பிரிட்டனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வீசியிருக்கின்றார். சாதாரண தொகை அல்ல, உக்ரைனுக்கு வருடம் தோறும் நிலையாக மூன்று பில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ்களை பிரிட்டன் தொடர்ந்து வழங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுவும் மிக ஆபத்தான முடிவு என்று ரஷ்யா கண்டித்திருக்கின்றது. ஏற்கனவே ரஷ்யா கடும் பலி சுமந்து நிற்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய அட்டாக் எம் எஸ் என்கின்ற ஏவுகணை கட்டமைப்பை இப்பொழுது உக்ரைன் பாவித்துக் கொண்டிருக்கின்றது. உக்ரைனிய எல்லையில் இருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் உள்ளே இருக்கின்ற குபான் என்கின்ற லுக்கன்ஸ் பகுதி மாநிலத்திலே ரஷ்ய படைகள் பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தார்கள். நூற்றி பதினாறு பேர் இந்த தாக்குதலினால் நூற்றி பதினாறு பேரும் கொத்தாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரே தடவையில் ரஷ்யாவிற்கு ஏற்பட்ட பெரிய இழப்பாகும். இந்த குறிதவறாத ஆயுதத்தை வழங்கிவிட்டு அமெரிக்கா மௌனமாக இருக்கின்றது. இதுவும் ரஷ்யாவிற்கு இப்பொழுது கடும் கோபமாக இருக்கின்ற நிலையில் அமெரிக்காவின் பக்கமாக திரும்புவதா என்று யோசிக்கின்ற நேரத்தில் பிரான்சும் பிரிட்டனும் கூறியிருக்கின்ற கருத்துக்கள் ரஷ்யாவிற்கு அடுத்த பக்கமாக சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இந்த நூற்றி பதினாறு பேர் மரணத்தை உக்ரைனும் ஊர்ஜிதம் செய்யவில்லை, ரஷ்யாவும் ஊர்ஜிதம் செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ரஷ்யாவிற்கு போரானது ஆயுத விற்பனையில் இப்பொழுதும் நல்ல வருமானத்தை தருவதாகவும் போர் காரணமாக ஆயுதங்கள் சொந்தமாக இழப்பு ஏற்பட்டிருப்பதனால் அந்த வருமானத்தினுடைய சுகத்தை அனுபவிக்க முடியாத சூழ்நிலையும் இருப்பதாகவும் ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் போர் காரணமாக அவசர உற்பத்திகள் நடைபெறுவதனால் ஆயுதங்கள் தரமற்ற நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த ஐந்து வருடங்களாக ரஷ்யாவிடமிருந்து அதிகமான ஆயுதங்களை இறக்குமதி செய்கின்ற நாடாக இந்தியா இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னரும் இந்தியா அறுபத்தி ஆறு வீதமான அளவில் ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களை இறக்கியது என்பது கவனிக்கத்தக்கது. சுவீடனில் இருக்கின்ற சிப்ரி என்கின்ற ஆயுத விற்பனை தொடர்பான அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களை இறக்குமதி செய்வதில் இந்தியா முதலிடம் வகிக்கின்றது. இந்தியா ஒன்பது தசம் எட்டு வீதம், சவுதி அரேபியா எட்டு தசம் நான்கு வீதம், கட்டார் ஏழு தசம் ஆறு வீதம், உக்ரைன் முன்னர் நான்கு தசம் ஒன்பது வீதம், பாகிஸ்தான் நான்கு தசம் மூன்று வீதம், ஜப்பான் நான்கு தசம் ஒரு வீதம், எகிப்து நான்கு தசம் சைபர் வீதம், ஆஸ்திரேலியா மூன்று தசம் ஏழு வீதம், தென்கொரியா மூன்று தசம் ஒரு வீதம், சீனா இரண்டு தசம் ஒன்பது வீதம் ரஷ்யாவிலிருந்து ஆயுதங்களை இறக்குமதி செய்கின்ற முதல் பத்து நாடுகளாக இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து ஐம்பத்தி எட்டு வீதமான ஆயுதங்களை இறக்குமதி செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்திய இறக்குமதி முப்பத்தி ஆறு வீதமாக வீழ்ச்சியடைந்தது. காரணம், பிரான்ஸ் உள்ளே குறுக்கிட்டு முப்பத்தி மூன்று வீதமான ஆயுதங்களை பிரான்சிடமிருந்து இந்தியா இறக்குமதி செய்திருக்கின்றது. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான் இந்திய பிரதமருக்கு பட்டம் வழங்கி கௌரவித்து இந்தியா சென்று ஆயுத விற்பனையில் சாதனை படைத்தது இன்னொரு சரித்திர சம்பவமாக இருக்கின்றது. அதேவேளை இந்தியா அமெரிக்காவினுடைய பக்கமா ரஷ்யாவினுடைய பக்கமா என்றால் இந்தியாவை பொறுத்தவரையில் தன்னுடைய நலன்களுக்கான பக்கம் என்று கூறி வருவதனால் இந்தியாவை சரியாக அடையாளம் காண முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. இந்த நிலையில் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிசிறந்த ஆயுதமாகிய எஸ் நானூறு ஏவுகணை கட்டமைப்பையும் அணுகுண்டு தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்களையும் இறக்குமதி செய்ய விரும்புகின்றது. அப்படி இந்தியா இறக்குமதி செய்வதாக இருந்தால் ரஷ்யாவிற்கு பரிபூர்ண நம்பிக்கையான ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் இப்பொழுது தரம் குன்றி இருப்பதனால் மிக் இருபத்தி ஒன்பது கே போர் விமானங்கள் பல தடவைகள் பிரச்சனையை சந்தித்து விட்டதாக இந்தியா தெரிவிக்கின்றது. இப்பொழுது இந்தியா பிரான்சிடம் இருந்து இருபத்தி ஆறு ரேபல் போர் விமானங்களை இறக்குமதி செய்ய விரும்புவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு ஆயுத விற்பனை என்பதும் போர் என்பதும் இந்த இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய நிகழ்வுகளின் முக்கிய விடயமாக இருக்கின்றது. கொரோனாவினுடைய பிரச்சனை முடிவடைய கொரோனாவை போல போர் கருவிகளுக்கான விற்பனை உலக அரங்கின் போர்களாக மாற்றம் பெற்றிருக்கின்றது. இது பெரும் சிக்கலாக அமைதியை விரும்பும் மனித குலத்திற்கு இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.